கும்பத்தில் ஜனனித்த ஜாதகம், கும்பலக்னத்துல ஒரு ஜாதகர் ஜனனிச்சிருக்கிறார். கும்பத்தில் பிறந்தவருக்கு பொதுவான விதியின் அடிப்படையில மிதுனமனை 5க்கு அதிபதியான புதன் யோக தசையா வருது. அதுபோல பாக்கியத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன், இந்த புதன் சுக்கிரன் பொதுவான யோகிகளாக அமைந்து திரிகோணாதிபதிகளாக அமைந்து ஜாதகருக்கு நன்மை கொடுக்கணும் அப்படின்ற அமைகள் இருக்கு. இந்த புதனும் சுக்கிரனும் வலுத்தாதான் யோக தசை, இல்லைன்னா கிடையாது. திரிகோணாதிபதி தசையா இருந்தாலும் ஜாதகருக்கு பொருளாதாரம் இருக்காது, கௌரவம் இருக்காது, பெயர் புகழ் இருக்காது. வலுக்கணும். வலுத்த புதன் சுக்கிரனை கொண்டவருக்கு புதன் தசை சுக்கிர தசை கும்ப லக்னத்துக்கு யோகம். அதுபோல மற்ற தசைகள் எப்போ யோகம் பண்ணும்? 12ஆம் இடத்து தசையா இருந்தாலும் சரி, 8ஆம் இடத்து ஆதிபத்தியம் புதனே வரார், அவருடைய தசையா இருந்தாலும் சரி, இந்த புதன் சுக்கிரன் வலுத்து எந்த கிரகத்தை தொடர்பு கொண்டாலும் அந்த தசை யோக தசை கும்ப லக்னத்திற்கு. உதாரணத்திற்கு சந்திரன் முழு அவயோகி, இந்த சந்திரனோட ஏதேனும் ஒரு வகையில் சுக்கிர புதன் ஸ்தான பலத்தை பெற்று தொடர்பு கொண்டா சந்திர தசையில நல்லதை பண்ணி கொடுப்பார். அப்ப வலுத்த மத்த 7 கிரகங்களோடு வலுத்து இந்த புதன் சுக்கிரன் வலுத்து அவரோடு தொடர்பு கொண்ட தசை யோக தசை. புதன் சுக்கிரனோடு வலுத்த புதன் சுக்கிரனோடு தொடர்பு கொண்ட தசைகள் அத்தனையுமே யோகம். தொடர்பு கொண்ட கிரக தசை, தொடர்பு கொண்ட கிரக தசை அத்தனையுமே யோக பலனை கொடுக்கும் கும்ப லக்னத்திற்கு. இந்த மகாதசைகள் தான் யோக தசை. ஏன்னா திரிகோணாதிபதிகள்ன்றதுனால புதன் சுக்கிரன் நன்மை செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பொது விதிகள். புதன் சுக்கிரன் வலுவிழந்தால் கும்ப லக்னக்காரருக்கு கஷ்டம் தொடரும். அப்ப ஜாதகப்படி